Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தருடைய நீதியின் கரம் நம்மை எப்பொழுதும் தாங்குகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மை கைவிடாமல் தமது நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்கி பிடித்து கொள்கின்றார். அது மட்டுமல்ல, நம்மை வழிநடத்தி ஆசீர்வதித்து காக்கின்றார். இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்தை பெற்றுக்கொள்ள நாம் கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தாவே, என் வாழ்க்கையை எடுத்து பயன்படுத்தும், நீரே வழி நடத்தும் என்று கெஞ்சி ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தருடைய நீதியின் வலது கரம் நம்மை தாங்கி வழி நடத்தும். அது மட்டுமல்ல, நம்மை பாதுகாத்து அவருடைய நீதியின் வலது கரத்தினால் வழிநடத்தி செல்ல வல்லவராயிருக்கின்றார். அவருடைய நீதியின் வலது கரத்திற்குள் நம்மை அர்ப்பணித்து அவரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் ஜீவனுள்ள ஒரு தேசத்திலே அவருக்கென்று சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமது நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.